அன்பிற்கினிய சகோதரர்களே, என்ன இப்படி ஆபாசமாக இருக்குது, எப்படி அசிங்கமாக இருக்குது என்னக்கா, அது அதை குறிக்கவில்லை, விக்கிர ஆராதனை குறிக்கிறது. எங்க அதுக்கு தான் நல்ல வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை போட்டு சொன்னாக்கா தெரியும் இல்லையா? இப்போ சிலை வழிபாடு பண்ணாத எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒருத்தவங்க விபச்சாரம் செய்யறதே வர்ணிக்கிறாருனாக்கா அந்த ரெண்டு பேர் தப்பு பண்ணாங்க, விபச்சாரம் பண்ணாங்க, அவங்கள ஒதுக்கி வைப்பா, இப்படி ஒரு வரியில அழகா சொல்லிட்டு போகலாம். ஆனா கர்த்தர் எப்படின்னாக்கா உட்காந்துட்டார் பக்கத்துல, அவங்க என்னென்ன செய்யறான்னு பைனாகுலர் வச்சு ஒருத்தன் இப்படிப்பட்ட ஒரு ஆபாசத்தை பார்த்தால் எப்படி வர்ணிப்பானோ அந்த மாதிரி வர்ணிக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நீங்க பார்க்கலாம். எசேக்கியேல் இருபத்தி மூணாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னாக்கா, தங்கையுடைய பேர் அகோலிபாள், அவருடைய மூத்தவள் பேர் அகோலாள். இவங்க ரெண்டு பேர் பண்ண கூத்தை என்ன செய்யறான்னு சொல்லி காட்டாங்க அப்படியே வரிசையா விளக்கமா. அவங்க போனாங்க, அசீரியரின் புத்திரில் சிரேஷ்டமான அனைவருடன் தன் மோகித்த அனைவருடனும் ஓசி வேசித்தனங்களை நடப்பித்து அவருடைய நரகரான சகல விக்கிரகங்களாலும் தீட்டுப்படுத்தப்பட்டு போனாள். இதோடு நிறுத்தியிருந்தா பிரச்சனை ஓவர், நாங்க விமர்சனம் பண்ண வேண்டியதில்லை. தான் எகிப்திலே பண்ணின வேசித்தனங்களை அவளை விடவில்லை, அவர்கள் அவருடைய வாலிபத்திலே அவரோடு சயனித்து, சரி இது வரைக்கும் வந்துட்டாங்க, அதோட நிப்பாட்டுவாங்களா? இல்ல இல்ல சொல்ற முழுச்சா சொல்லு. அவருடைய கன்னிமையின் கொங்கைகளை தொட்டு அவரிடத்திலே தங்கள் வேசித்தனத்தை நடப்பித்தார்கள். அவளை நிர்வாணமாக்கி நார்கள். அவருடைய குமாரத்தைகளையும் அவளையும் பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். அவருடைய கன்னி கொங்கைகளை தொட்டு விளையாடினார்கள். இப்படியே சொல்லிட்டு வராங்க. எங்களுக்கு படிக்க வெக்கமா இருக்கு, அவ்வளவு வசதியை படிக்கணுமான்னு சொல்லிட்டு. கடைசியா ஃபைனலா கிளைமேக்ஸ்ல அடிக்கிறார் பாருங்க கர்த்தர். எல்லாத்தையும் பண்ணாங்களே, குதிரையில வந்தாங்க, அதுல வந்தாங்க, நீல நிற குதிரையில வந்தாங்க, சும்மா பாக்குறதுக்கு தடகாத்திரமா இருந்தாங்க. இருந்த அவர்கள் என்னன்னாக்கா, கழுதைகளின் அவருடைய உறுப்பு எப்படி இருந்ததுனாக்கா கழுதையுடைய உறுப்பு சைஸ் மாதிரி இருந்தது. அடர்த்தி, விந்தின் அடர்த்தி. நேத்து நம்ம அழகா குரான்ல சொன்ன விஞ்ஞானத்தை பத்தி எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க, விந்து உடைய பத்தி சொல்லுவோம். இங்க பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விந்து குதிரையின் விந்துகளை போல அடர்த்தியாக இருந்தது. கம்பாரிசன் பண்ணி இவ்வளவு விளக்கிறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வசனங்கள் வேற, ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் எதுக்கு ஃபுல்லா ஆபாச படம். கடைசியா சொல்லுவாங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு தப்புன்னு தானே கர்த்தர் சொல்றாரு. முழு நீல படத்தையும் பார்த்துட்டு கடைசியில தப்புன்னு சொன்னா சரியா வந்துருமா? அப்ப இது மாதிரி நிறைய ஆபாசங்கள் தான் இதுல மலிந்து கிடக்கிறது.
இன்னும் நீங்க வாசிக்கும் போது எசேக்கியேல் காரியத்தை சொன்னாங்க. இருபத்தி மூன்றாம் அத்தியாயம் ஒன்றிலிருந்து சில வசனங்களை மேற்கோள் காண்பித்து, இது ஆபாசம் தானே, ஏன் கர்த்தர் இவ்வளவு அசிங்கமா சொல்லணும், நல்ல வார்த்தையில சொன்னா என்ன அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கருத்தை தான் சொன்னாரு. உண்மையிலே சொல்லும் சொன்னா கர்த்தர் வந்து நல்ல வார்த்தையில முதல்ல சொன்னாரு. எப்படி சொன்னாருன்னா, எசேக்கியேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல சொல்லும் போது அங்கே வந்து ஒரு பெண்ணை குறித்து முதல்ல சொல்லவே இல்லை. அங்கே அகோலால் அகோலியால் என்று சொல்லி மூத்தவள் இளையவள் என்று சொல்லி ஓடிவிட்டார். அங்க என்ன அர்த்தம்? மூத்தவள் அகோலாள் என்றால் சமாரியா என்கிற ஒரு பட்டணத்தை குறிக்கும். அகோலிபாள் என்றால் இளையவள், அது எருசலேம் பட்டணத்தை குறிக்கும். ஒரு ஊரைத்தான் குறிக்கும். ஏற்கனவே நம்ம விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இதுல எந்த விதமான தனிப்பட்ட பெண்களையும் சொல்லப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறோம். அடுத்த கேள்வி என்னவென்று சொன்னால், ஏன் இப்படி செய்ய வேண்டும்? எசேக்கியேல் இருபத்தி மூணு அதிகாரத்தில் ஏற்கனவே ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், எசேக்கியேல் இருபத்தி மூணு நாற்பத்தி எட்டுல அவங்க வந்து அப்படி ஒரு காரியங்களை முதல் அதிகாரம் இல்ல, அது ஏன் ஆண்டவர் அப்படிப்பட்ட கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தினார்? எசேக்கியேல் பதினாலு ஆறாம் வசனத்தில் இருக்கிறது. அவர் அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், சகல அருவருப்பை விட்டு உங்கள் முகங்களை விட்டு திருப்புங்கள் என்று எல்லாரையும் போல ஆண்டவர் அங்கே சொல்லத்தான் செய்தார். அடுத்தபடியாக அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்தில் ஆண்டவர் சொன்னார், அவர்களுக்கு ஒரு விடுகதையும் உவமையும் கூறி அவருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அடுத்த நிலை எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை வாசிப்பு என்றால் புரிந்து கொள்ள முடியும். அங்கே ஆண்டவர் மறுபடியும் அடுத்த ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கிறார். அடுத்து மூன்றாவது முறையாகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இவ்வளவு கடினமான உதாரணத்தை கொடுத்து அந்த ஜனங்களை மனம் திரும்ப பண்ணும்படியான ஒரு காரியத்தை செய்தார். எந்த பெண்ணையும் ஆபாசமா அப்படிலாம் தூக்கி சொல்லல. அந்த ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், நரகலான விக்கிரக வழிபாட்டை விட்டு திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் ஒரு பாரத்தோடு தான் அங்கே சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் சித்தரிக்கிறது போல அது எதற்கு சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளாதபடி அது சும்மா அந்த அங்கே பார் நிலவு என்று சொன்னால் அந்த நிலவிலே சுட்டி காட்டப்படுகிற நிலவை கவனிக்காதபடிக்கு விரலின் நுனியில் இருக்கிற அழுக்கை பார்த்து ஒரு ஒருவன் எப்படி சிந்திப்பானோ, சொல்லக்கூடிய கருத்தை விட்டு போட்டு அந்த வார்த்தைகளை சொல்லுகிறது போல இவர்கள் காட்சி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல சொல்லப்பட்டது மனம் திரும்ப வேண்டும், ஜனங்கள் எப்படியாவது அழிந்து போயிடக்கூடாது, விக்கிரகத்தை வழிபட்டு நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்கிறதான உயரிய நோக்கம்தான் அங்கே காணப்படுகிறது ஒழிய வெறும் ஆபாசம் அங்கே காணப்படவில்லை. ஏன் அப்படி சொல்றார் என்று சொன்னால், கர்த்தர் ஜனங்கள் மீது அக்கறை உள்ள ஒரு கடவுள்.
அடுத்தது பாருங்க, எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரம். எதை பார்த்தாலும் அது அந்த நகரத்தை சொல்கிறது, இது அதை சொல்கிறது, கடைசியில் நீதியைத்தானே சொல்கிறது, இப்படி செய்யக்கூடாதுன்னு தானே சொல்கிறது. நீங்க முழுசா படிக்க வேண்டியதானே. ஃபுல்லா செக்ஸ் படத்தை போட்டுட்டு கடைசியாக இந்த போன்று நடந்து கொண்டால் உங்களுக்கு எய்ட்ஸ் வரும். கடைசியில நல்ல கருத்து சொன்னாங்க, கண்ணில் தண்ணி வச்சு ஒத்திக்குவீங்களா? அப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து பாருங்க, எவ்வளவு ஒருத்தர் விபச்சாரி செய்யறா, அவள் ஒதுங்கி போய் மூதேவின்னு உற்ற வேண்டியதானே. நீ சகல வழிமுறையிலும் உயர்ந்த மேடைகளை கட்டி உன் அழகை அருவருப்பாக்கி வழிப்போக்கர் யாவருக்கும் உன் கால்களை விரித்து உன் வேசித்தனங்களை திரளாய் பெருக பண்ணி. இதை ஒரு விஞ்ஞானம், காலை விரிக்காம விபச்சாரம் வேசித்தனம் பண்ண முடியுமா? பாரியா எப்படி சொல்லுது. உன் நீ அப்புறம் என்ன செஞ்சியா அங்க? ஆண் குறி பெருத்த கரெக்டா அப்படி இருக்கிறவங்களை பார்த்து தேடுனேன். ஃபுல்லா இந்த மாதிரியான ஆபாச வர்ணங்கள் எல்லாம் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணல. இதோ உன்னை சம்போகம் பண்ணின உன் எல்லா காம விராகளையும் நீ நேசித்த யாவரையும் நீ பகைத்திருக்கிற அனைவரையும் நான் கூடி வரச் செய்து சுற்றிலும் அமரச் செய்து உன் நிர்வாணத்தை எல்லாம் காணும்படி உன் நிர்வாணத்தை அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்து. ஒன்னு பாவாடை தூக்கி நிர்வாணத்தை காட்டுறது, தப்பு பண்ணிட்டு அவனை நிர்வாணமாக்கிடுவேன். ஏய் நீ நிர்வாணமா போட, நீ நான் ஜட்டி போடாம போ, இந்த பலிபீட தண்டைக்கு வந்தா வணங்க வந்தா ஜட்டி போடாம நிர்வாணமா வா, இப்படி எல்லாத்தையும் நிர்வாணமாவா நிர்வாணமா போ, நிர்வாணமா கொடு, நிர்வாணமா செய்வேன், நிர்வாணமா பண்ணுவேன். இன்னையா கடவுளாயாது இது இறைவேதமே இல்லைன்னு நல்லா நிரூபணமாகுது.
அதாவது சத்துருக்களையும் வந்து கனம் பண்ண வேண்டும். சத்துருக்களை சத்துருன்னா எதிரி, எதிரியை மதிக்கணும், கனம் பண்ணணும். அதான் போய் இயேசுட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்துக்கிட்டு நீங்க இறை தூதர்ன்றதுக்கு தேவனுடைய மகன்றதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சத்துருக்களை எப்படி கனம் பண்ணாரு தெரியுமா?
என்னடா கேள்வி கேட்குறீங்க தேவடியா மையங்களா, என்னடா கே இப்படியே இருக்கு, மறுக்க முடியுமா? ஏண்டா தேவடியா பசங்களா என்னடா கேள்வி கேட்குறீங்க? இதுதான் சத்துருக்களை கனம் பண்ணக்கூடிய லட்சணம். பாத்துக்கிட்டீங்களா? கழுதை சாமா அளவுக்கு வந்துகிட்டு பெரிய ஜாமா வேணும்னு கேட்டதுக்கு அப்படி வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டமே பதில் சொன்னீங்களா? அது கோவத்துல ரெண்டு தடவை சொல்லி பார்த்தார், மூணாவது தடவை அப்படி திட்டினாராம். இதுதான் பதில். கேவலமான பதில் இல்லையா இது? இப்படிதான் சொல்லுவீங்களா? ரெண்டு தடவை சொல்லி பார்ப்பேன்டா, தே கேட்கலன்னு வை, தேவடியாமனு திட்டுவேன், அதான் அர்த்தம் அதுக்கு. இயேசு வந்து இந்த மாதிரி திட்டினதுக்கு என்ன காரணம்? ரெண்டு தடவை நல்லபடியா சொல்லி பார்த்தாரு, கேட்கல, அதனாலதான் திட்டினாரு, இதுதான் அர்த்தம்.